உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. இந்த சனி பகவானது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு இந்த சனி பகவான் விரயச்சனி இல்லை இருந்து கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு ஜென்மச்சனியாக வந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அதனுடைய பலன்கள் எந்த லெவலுக்கு இருக்கும், அதில் என்ன நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீன ராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். எப்பவுமே உங்களை பொறுத்தவரையிலையும் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிமைன்னு சொல்லலாம். உங்ககிட்ட அடாவடியாக எது பேசினாலும் அதிகாரப்பூர்வமாக பேசி உங்களை வந்து ஒரு வேலை வாங்கணும்னு நினச்சாலும் டோட்டல் அது எடுபடாது. அது மட்டும் கிடையாது, உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்கன்ற மாதிரி மனசுக்கு பிடிச்ச அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. எந்த லெவலுக்கு விட்டு கொடுத்து எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக எந்த லெவலுக்கும் ரிஸ்க் எடுக்கிறது மட்டும் இல்லை, உண்மையாக இருப்பீங்க. பட் பிடிக்கலைன்னா வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அந்த பக்கம் அடியெடுத்து வைக்க மாட்டீங்க. மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சைடு எதுலேயுமே வந்து அவங்களுக்கு எதிரில் நின்று ஜெயிக்கணும்னா ஜெயிச்சிருவீங்க. அந்த லெவலுக்கு எதுலேயுமே போல்ட்னஸ் ஆனவங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமும் அஷ்டமஸ்தானமும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கம். எப்பவுமே எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கறதுல பர்ஃபெக்டாக இருப்பீங்க. அது மட்டும் அல்லாமல் கடின உழைப்பாளிகள், திறமைசாலிகள். ரொம்ப நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடம் வளர்ச்சி அடையும். உங்களுடைய நேரம் நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் அங்கே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா குரு பகவான் இந்த பிரகஸ்பதியினுடைய மேன்மைகள் அவ்வளோ நல்ல விதமாக இருக்கும். அப்படி இருந்த உங்களுடைய மேன்மைகள் கடந்த ரெண்டரை வருஷம் விரயச்சனி. இந்த விரயச்சனி ஒரு புறம், இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது இந்த பக்கம் ஒரு மூணு வருஷமாக அவங்களும் ரெண்டாம் இடத்துலையும் இந்த ஜென்மத்திலையும் ஒன்றரை டு ஒன்றரை மூணு வருஷம் இல்லையா, இது எல்லாமே ஒரு மீனராசிக்கு இப்படி ஒரு சோதனை வரக்கூடாது, இந்த இந்த அளவுக்கு பாதிப்புகள் எதிரிகள் கூட சந்திக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. எங்க போய் மற்றவங்களுக்காக உங்களுக்கு லாபமே வேண்டாம், என் வேலை ஆனாலும் பரவாயில்லை, இவங்களுடைய வேலையை முடிச்சு கொடுக்கலான்னு அங்கே போய் நின்று கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சு ரிஸ்க் எடுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தா என்னவோ உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் எல்லாம் பண்ண மாதிரி உங்களுடைய பேர், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு இனம் புரியாத மன அழுத்தங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. வீண் பழிகளும் அபாண்டமான சில விஷயங்களும் உங்களை வந்து அடையிற அளவுக்கு சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா நிறைய இழப்புகள், உங்களை சார்ந்தவங்களை இழந்துட்டீங்க. யாரெல்லாம் நம்ம லைஃப் இவங்க தான் நினைச்ச ஒரு சில விஷயங்கள் செய்தீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். கடந்த இந்த மீனராசி அன்பர்கள் கடந்த மூணு வருஷமா ரொம்ப ரொம்பவும் ஒரு பக்கம் பொருளாதார ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. மறு விதத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியில சரிவுகளை சந்திச்சவங்களும் மீனராசி அன்பர்கள் தான் ரொம்பவும். ஏன்னா உழைச்சி பாடுபட்டு நஷ்டமானா அதை விட வேதனை வேற ஏதாவது இருக்கா? உங்களை விட குறைந்த எஃபர்ட் போட்டு குறைந்த ரிஸ்க் எடுத்து அவங்க நல்ல நிறைந்த பலனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க், நீங்கள் எடுக்கிற ரிஸ்க், தூக்கம் இல்லாமல் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க. ஆனால் பார்த்தா இங்கே வர்றது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் வழி காட்டுறவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க வளர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இத்தனை வருஷ சர்வீஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கடைசியில் பார்த்தா இன்றைக்கி நீங்கள் இருக்கிறது, நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி எவ்வளவோ நீங்கள் ஒரு பூமி கட் வாங்கியிருக்கணும், வீடு அமைச்சிருக்கணும், ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிஸுகளை உருவாக்கியிருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஆனால் இன்றைக்கி நாம் இருந்த லெவலுக்கு என்னவோ செஞ்சுருக்கலாம், ஆனால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு பிரேக் ஆகி நிற்கிறோமே என்ற ஒரு வருத்தம். அது மட்டும் இல்லை, தொழில் வேலை ரீதியில் மீனராசி என்பது கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு ஒரு நேம், ஒரு பிராண்டை உருவாக்கிடுவீங்க. அப்படி இத்தனை வருஷம் சர்வீஸில் நீங்கள் உருவாக்கிய எல்லா விஷயங்களும் இந்த கொஞ்சம் காலகட்டங்களில் பார்த்தா அப்படியே தலைகீழாக மாறி போயிடுச்சு. உங்களுக்கு இருந்த நேம் எல்லாமே டிராப் ஆகி இன்னைக்கு இருந்த தொழிலே முடக்கமாகி நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னே தெரியலன்ற அளவுக்கெல்லாம் சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. சிலர் தன் பேரை தக்க வைக்கணுன்றதுக்காக நம்ம நம்மளுடைய நேம் டவுன் ஆகிடக்கூடாது, நம்ம தொழில் ரீதியில் நம்ம டவுன் ஆகிடக்கூடாதுன்றதுக்காகவே நிறைய கடனை வாங்கி இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு மீளா கடனை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இதில் எல்லாத்துலையும் இருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா? இந்த ஜென்ம சனியால் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் ஜென்மச்சனி, ஒரு புறம் அவர் விரய ஸ்தானத்திற்கு அதிபதி, ஆனால் மறுபுறத்தில் அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. பட் எப்படி பார்த்தாலும் அவர் அந்த இடத்துல உட்கார்ந்தா மன உளைச்சல் தான், இனம் புரியாத மன உளைச்சல்.
எல்லாம் சுற்றியும் தட்டு நிறைய சாப்பாடு போட்டு வச்சாலும் நம்மளால் சாப்பிடக்கூடிய மனசுல ஆனால் பசி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்கிடுவார். உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தும். உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை மட்டும் நம்பி நீங்கள் எந்த களத்துலையும் இறங்குங்க. உங்களை மட்டும் நம்பியே நீங்கள் எதுலேயும் செயல்படுங்க. இவங்க இருக்கிறாங்க, இவங்க பார்த்துக்குவாங்கன்ட்டு முழுமையாக யாரையும் நம்ப வேண்டாம்னு சொல்லலை, நம்பி பொறுப்பு ஒப்படைக்கலாம். பட் இன்னும் ஒரு பகுதி உங்களுடைய முழு பார்வை அங்கே இருக்கணும். உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்களும் சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, அவங்க விஷயத்தில் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. பர்ஃபெக்டாக பார்த்து பார்த்து செய்யுங்க. ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. எப்போவோ சில அக்கௌண்ட்ஸ் விஷயங்களும் சரி, நீங்கள் வேலையில் செய்த சில விஷயங்களில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அதை நோண்டி கிளியர் பண்ணி விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதை அப்படியே அலட்சியமாக விட்டீங்கன்னா அது அப்படியே எதிர்முனையில் வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல மீனராசி அன்பர்கள் ரொம்ப முக்கியமாக யோசிக்க வேண்டியது, ஆடம்பரத்திற்கு சார்ந்த எந்த விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுக்காதீங்க. நீங்கள் போடுற துணி, உடை, அது மட்டும் இல்லை ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்களில் எல்லாத்துலேயுமே சற்று நீங்கள் நீங்கள் எதுலேயுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சைலண்ட்டாக போகணும், சைலண்ட்டாக வரணும். இந்த ஜென்மச்சனி அதை கடந்து போகிற வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக, குறிப்பாக வண்டி வாகனங்கள் ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது, வாக்கு கொடுத்துட்டா நீங்கள் வாக்கில் நிற்பீங்க, அப்புறம் அது வந்து உங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடும். குடும்ப ரீதியில் தேர்ட் பர்சனாக உள்ளே என்ட்ரி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடும். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் விட்டு அது பெரிய லெவலில் பிரச்சனைகளாக மாறிடும். சில நம்பிக்கை துரோகங்களுக்கும் ஆளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. குறிப்பாக அகலக்கால் வச்சிட வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஒன்று செய்யுங்க. அதுக்கு மேலே ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பத்திரியை வாங்கி செய்யுங்க. நிறைய வாங்கி போட்டுட்டு வழி இல்லாத நிலைமைக்கு ஆளாயிடக்கூடாது. மீனராசி அன்பர்கள் இதில் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கணும். குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, மன உளைச்சல் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த மன உளைச்சலை ஏதோ ஒரு விதத்தில் வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு செயல்படுத்துனீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஹைலைட் ஆகிடும். அதனால் வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சிக்குங்க, பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கிக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு என்ட்ரியாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உடன் பிறப்புகளிடம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை உதவி பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. உங்கள் தகுதிக்கு மீறி செஞ்சீங்கன்னா நீங்கள் பாதிக்கப்பட்டுருவீங்க. அதே சமயம் நீங்கள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரிலீஃப் ஆனால் உங்களை நினைக்கக்கூடிய நிலைமை அந்த இடத்துல இருக்காது. அப்புறம் நீங்கள் பாதிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். அதனால் செய்யறது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பேலன்ஸை பொறுத்தே நீங்கள் செய்யலாம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் விஷயத்தில் தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஆக மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்துடன் நீங்கள் செயல்படுறது மட்டும் அல்லாமல் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்தணும். நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இருக்கு பாருங்க, அது மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் ப்ளஸ் ஜூனில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே உங்களுக்கு பதினஞ்சு பதினெட்டாம் தேதிக்கு வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட sani peyarchi ஆகி ஒரு நாற்பத்தி எட்டு நாள்லேயே உங்களுக்கு இந்த ragu kethu peyarchiகள் உருவாயிடும். நமக்கு ஜென்மச்சனி இருக்கேன்ற வருத்தமே உங்களுக்கு வேண்டாம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானாலையும் உங்களுக்கு அருமையான பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். சில யோச சில யோகங்கள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் மாற்றங்களும் சில மாறுதல்களும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு முழு பலன்கள் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு குறிப்பாக வேலையிலையும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழல்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிடும். ஆறில் இருக்கக்கூடிய கேதுவால எதிரிகளும் விலகிறது மட்டும் இல்லாமல் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதனால் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் எச்சரிக்கையும், ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அது செலக்ட் பண்ணுற விஷயத்திலையும் கவனம் வேணுமே தவிர மற்றபடி எதை பற்றி கவலைகள் வேண்டியதில்லை. ஆனாலும் ஆன்லைன் துறையில் நாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா வருன்ற மாதிரியான சில சூழல்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டாம். அப்படி அதில் இறங்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து செயல்பட்டால் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியிலிருந்து பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் சில சலிப்பு சங்கடங்கள் வந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தினால சரி செய்திருவீங்க. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட சரி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடை கிடைக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, மீனராசி என்பவர்கள் பெண்கள் வாழ்க்கை ரீதியில இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலை, தன் முயற்சியால குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய எதிர்நீச்சல் போடக்கூடிய ஒரு சூழல், வாழ்க்கை துணைனால இனம் புரியாத சில துரோகங்களையும் பாதிப்புகளையும் அவர்களுடைய சைடில் சொந்த பந்த ரீதியிலையும் பல்வேறு விதமான நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு பலமான ரீதியில் அமரும் பொழுதும் உங்க ஜென்மத்தில் இருக்கிற சனி பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்க முயற்சியில சக்சஸ்ஃபுல்லாக உருவாக்கிடுவீங்க. அதனால மன உளைச்சல் ஒரு புறம் சனி பகவானால கொடுத்தாலும் மறுபுறத்தில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை மற்ற கிரகங்களுடைய ரீதியில வரும். குறிப்பா குரு பகவானுடைய பெயர்ச்சி, அந்த குரு பகவானை பத்தி இன்னும் அடுத்த காணொலியில தெளிவா நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். ஏன்னா அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் விசேஷமான இடம். அதனால நீங்க கவலைகள் பட வேண்டியதே இல்லை. துணிச்சலோட தைரியத்தோட விடாமுயற்சியோட நீங்க இறங்கி செயல்பட்டாலே அது உங்களுக்கு பெரிய இலக்கை உண்டாக்கிடும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கிளம்பிடுங்க, யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப நாளாக நான் முயற்சி எடுக்கிறேன், எனக்கு கிடைக்கல, வாய்ப்பு அமையலன்னு நினைச்சீங்கன்னா கிடைக்க போகுது, அமைய போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த நேரத்தில் இந்த gurupeyarchi பிளஸ் ராகு கேது பெயர்ச்சியால ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சனி பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்த்தாலே உங்களுக்கு நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் அடைய ஆரம்பிச்சிடும். அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க நினைச்ச இலக்கை அடைய முடியாம இமி கேப்ல நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சிட்டேன், ஒரு பர்சன்ட்ல டிராப் ஆகி நிற்குது, அதை முடிக்க முடியல, என்னன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அது இதற்கு மேல முடிச்சிடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. இன்னும் சிலர் தனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி எடுக்கலாமா வேண்டாமான்ற குழப்பத்தில் மீனராசி அன்பர்கள் நீங்க இருக்கீங்க. ஏன்னா எடுத்தா இந்த நேரத்தில் நம்ம இதை ஃபேஸ் பண்ண முடியுமா வேண்டாமான்ற அளவுக்கு நான் சொல்றது சிலரை. அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் அவசியம். அது ரொம்ப பலமா இருந்தா இந்த நேரத்தில் நாம இன்னுமே ஒரு பொறுப்பான வேலைப்பாடுகளை எடுத்து நாளைக்கு அதை நம்ம பேரை கெடுற அளவுக்கு அதை எடுத்து நம்ம செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தாலும் கவலைகள் வேண்டாம். திசா புத்திகள் சாதகமா இருந்துட்டா இன்னும் டாப் லெவல்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எது எப்படி இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு ஹை லெவல்ல இருக்கு. அதே போல குரு பார்வையில கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் நல்லா இருக்கு. அதனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது அமைய போகுது. இருந்தாலும் ஜனன ஜாதகத்தை பாருங்க. அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டா உங்களுடைய ஸ்பீட், உண்மையை சொல்றேன், கடந்த ஏழரை சனி இருந்தது மே ஏதாவது கும்பராசிக்கும் மகர ராசிக்குமே இருந்தது. கும்பராசி மகர ராசியை பார்த்தீங்கன்னா பல பேர் சக்சஸ்ஃபுல் டாப் லெவலில் இருந்தவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு இதே கும்பராசியில் இருக்கிறவங்களும் சரி மகர ராசியில் இருக்கிறவங்களும் சரி வீடையும் கட்டி பூமியும் வாங்கி குடும்பத்தில் சுபகாரியங்களும் செய்து இன்னைக்கு டாப் லெவலில் தொழிலை கொண்டு போய் பெரிய இலக்கில் இருக்கிறவங்க இருக்காங்க. அதனால நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எதையும் ஒரே கோணத்துல பார்க்காதீங்க. ஜனன ஜாதகத்தையும் பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமா கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது பெரிய இலக்கை உருவாக்கி கொடுத்துரும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.